அனைவருக்கும் வணக்கம். பூஜை அறையில் வைத்து வணங்கும் சுவாமி படங்கள் சிலருக்கு தீமைகளை தரும் என்றும், எனவே இப்படிப்பட்ட சுவாமி படங்கள் இருந்தால் அகற்றிவிடுங்கள் என்றும், ராசி நட்சத்திரத்தின் படியும் சில சுவாமி படங்கள் ஆகாது என்றும் நிறைய பேர்கள் சொல்வதை கேட்டிருப்போம். இது உண்மையா என்ற கேள்வியை கோரக்கர் சித்தர் முன் வைத்தோம். வந்த பதிலே பதிவாக உங்கள் பார்வைக்கு. நாம் வணங்கும் தெய்வங்கள் அது குலதெய்வமோ, நமக்கு பிடித்தமான அல்லது நமது பெற்றோர் முன்னோர் பூஜை அறையில் வைத்து பயன்படுத்திய தெய்வ படங்களையோ பூஜை அறையில் வைத்திருப்போம். இது அவரவர் விருப்பம் என்பதை தாண்டி நம் பரம்பரை வழியும் உண்டு. இவ்வாறு பூஜைக்குரிய படங்களை இல்லத்தில் வைப்பதால் என்ன நன்மை என்ன தீமை வருகிறது? பொதுவாக நமது இந்து மத சாஸ்திரத்தில் கர்மா என்று ஒன்று உண்டு. அதாவது அவரவர் விதி பயன். ஜோதிடத்தில் இதை பூர்வ புண்ணியம் என்றும் கர்மம் என்றும் பிரித்தாளப்பட்டிருக்கும். நாம் முந்தைய ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள், நமது மூதாதையர் செய்தவை, அதோடு நடப்பு ஜென்மத்தில் நாம் செய்யும் பாவ புண்ணியங்கள், இவை கலந்தே நமக்கு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றன. அதாவது நாம் அனுபவிக்கும் இன்ப துன்பங்களை அவையே நிர்ணயித்து வழங்குகின்றன. இது ஒரு புறம் இருக்கட்டும். சுவாமி படங்களால் தான் நன்மையும் தீமையும் என்று சில ஜோதிடர்களும் ஆன்மீக ஞானி என்று தனக்குத்தானே சூட்டிக்கொண்ட பட்டத்தோடு அலையும் சிலரும் எப்படி பிரிக்கின்றனர்? அவர்களுக்கு எப்படி பார்க்க தோன்றுகிறது? இதுவும் கர்மா என்றால் மிகையல்ல. ஒரு கோடு ஆரம்பிக்கும் புள்ளியானது அந்த கோட்டை எங்கெங்கு இழுத்துச் சென்று எங்கு முடிக்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறது. அப்படியே இந்த புருடாக்களும் வலம் வருகின்றன. விதியால் இடப்பட்ட வேலையை செய்யும் அவர்கள் எல்லாம் தெரிந்த விற்பனர்கள் அல்ல. ஏதோ என் குரு சொல்லியது, என் பாட்டன் சொல்லியது, நான் செய்வழி கேட்டது, நேரில் பார்த்தது, இப்படி இப்படியாக அதற்கு ஒரு பூஷணம் செய்து வளைய வருகின்றனர். இதனை பார்க்கும் கேட்கும் நபர்கள்தான் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்திற்கு இந்த சுவாமி படங்கள் தான் காரணமா? அடே, முதலில் இதை தூக்கி எறி, உன்னை போய் காசு கொடுத்து வாங்கி வந்தேனே, பார்ப்பார் என் புத்தியை என்னவென்பது, காசு கொடுத்து நானே சூனியம் வைத்து கொண்டேனே, இப்படியாக ஆவேசப்பட்டு சுவாமி படத்தை மரத்தடியிலும் எங்கோ அமர்ந்திருக்கும் பிள்ளையார் அல்லது அம்மன் பின்னாடியோ கடாசி விடுகின்றனர். இதனால் பரிந்துரைத்த அந்த ஆன்மீகவாதிகளுக்கு என்ன லாபம்? அவர்கள் யூடியூபிலோ ஃபேஸ்புக்கிலோ பணம் பார்க்கலாம், பேர் வாங்கலாம், ஆனால் கூடவே பாவத்தையும் வாங்கிவிடுகிறார். அதனை பார்க்கும் பல லட்சக்கணக்கான மக்களுக்கும் படும் கஷ்டங்கள் பல வகையாக இருக்கும். அப்படிப்பட்ட தருணத்தில் இதனை பார்க்கும்போது அந்த சுவாமி மீது வெறுப்பு வரும். அதனை இவ்வளவு நாள் தூபம் தீபம் காட்டி பூஜித்து வந்ததை நிறுத்திவிட்டு துவேஷிக்க ஆரம்பிக்கின்றனர். ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறது? இவர்கள் அனுபவிக்கும் கஷ்டங்கள், குடும்ப இன்னல்கள் எதனால்? அவரவர்கள் எதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார்களோ அதனை அனுபவித்தே தீர வேண்டும். கடனோ நோயோ குடும்ப பிரச்சனையோ சண்டை சச்சரவோ, இது மட்டுமின்றி சந்தோஷம், மகிழ்ச்சி, சுப நிகழ்வு, வீடு கட்டுதல், நிலம் வாங்குதல், பட்டம் பெறுதல், திருமணம், இப்படியான வகை வகையான விகிதாச்சாரம் கலந்து அந்தந்த தருணங்களில் வழங்கப்பட்டு இருக்கும். இதில் கஷ்டம் அதிகமா துன்பம் அதிகமா என்பது அவரவர் விதி பயன். இந்த பர்சன்டேஜுக்கு காரணமும் தெரியாது, ஏன் இப்படி என்பதும் புரியாது. பிரம்ம ரகசியம் என்பார்களே, அது இதுதான். ஆம், நான் நன்றாக இருக்கிறேன், எனக்கு மகிழ்ச்சி மட்டுமே அன்றி துன்பம் இல்லை. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் சிறிய இடர்கள் வந்தாலும் நான் வணங்கும் என் சுவாமி என்னை கரம் பிடித்து காப்பாற்றி விடுகிறார். இப்படி சொல்வோரும் உண்டு. ஒரு துன்பத்திற்கு காரணமானது ஒரு சுவாமி படம் என்றால் அதனை அகற்றிவிட்டு சந்தோஷத்திற்கு உரியது என ஆன்மீகவாதிகளால் பரிந்துரைக்கப்படும் மற்றொரு சுவாமி படம் எப்படி உடனடியாக அதனை மறுதளித்து விட்டு சட்டென சந்தோஷத்தை வாரி இறைக்கும்? ஏன் எனக்கு மாற்றமில்லை என்ற கேள்வியை எழுப்பினால் பரிந்துரைத்தவர் சொல்வார், கொஞ்ச காலம் பொறுங்கள், இந்த சுவாமி படங்கள் சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து உங்களுக்கு நன்மை தர துவங்கும் என்பார்கள். சரி, அப்படியே ஓரிருவருக்கு நடந்தால் அவர்கள் பார்த்தீங்களா இதுதான் காரணம் என்பார்கள். மாற்றம் நடக்காத மற்றவர்களோ சே என்று சலித்துக் கொள்வார்கள். எதை மாற்றி செய்தாலும் நமக்கு சனி விழாது போலே என்று அங்கலாய்ப்பர். ஆக எது நிரந்தரம் இல்லையோ அதுவே நிரந்தரம் ஆகிவிடும் சில சமயங்களில். எந்த சுவாமி படங்களும் அருளாசியை வழங்குவதில்லை. எந்த சுவாமி படங்களும் துன்பத்தை வாரி இறைப்பது இல்லை. எதனை தின்றால் பித்தம் தெளியும் என்பது அவரவர் மனப்பாங்கு. அதை தேடிச் செல்வதோ அல்லது அதுவே நாடி வருவதோ உண்டு. அவற்றில் ஒன்றுதான் இந்த சுவாமி படங்களினால் ஏற்படும் நன்மை தீமை என்ற புருடாக்கள். உங்கள் வாழ்வில் எதுவெல்லாம் நிகழ்கிறதோ அதற்கெல்லாம் காரணமானது விதி. இதனை ஊழ்வினை என்றோ கர்மம் என்றோ எந்த பெயர் இட்டு அழைத்தாலும் அவையவை அந்தந்த நேரத்திற்கு தனக்கு இடப்பட்ட கட்டளைப்படி இயங்கும். அந்த இயக்கம் என்பது முற்றிலும் விதியால் நடத்தப்படுகிறது. இந்த இயக்கத்தினால்தான் சுவாமி படங்களை மாற்று அகற்று என்ற விதியின் செயலும் உள்ளது. அதன்படியே நமக்கு யார் மூலமோ செய்ய தூண்டுகிறது, நாமும் செய்கிறோம். இந்தந்த சுவாமி படங்களினால்தான் உங்களுக்கு ஆபத்து என்பவர்களும் இதனை இப்படிதான் என்று உணர்ந்து கொண்டவர்கள் போல சராமாரியாக அள்ளிவிடுகின்றனர். ஆனால் உண்மை என்பது விதியின் வசம் உள்ளது. அது பொய் முலாம் பூசியோ உண்மை முலாம் பூசியோ வருகிறது. நாம் ஏமாறுவதும் அப்படிதான். ஓம் நம சிவாய.